ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, ஏழாம் திருமொழி பத்தாவது பாசுரம். செங்கணாளியிட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை இருந்தமிழ் நூல் புலவன் மங்கையாளன் மன்னுதொல் சீர் வண்டறைத்தார் கலியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லவர் தீது இலரே. செங்கணாளியிட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை இருந்தமிழ் நூல் புலவன் மங்கையாளன் மன்னுதொல் சீர் வண்டறைத்தார் கலியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லவர் தீது இலரே. இந்த பதிகத்தை வல்லவர்கள் வல்லவர்கள் தீங்கு இல்லாதவர்கள், எப்பொழுதும் நன்மை சேர்ந்தே இருக்கும் அவள் அவர்களிடம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். செங்கண் ஆழி சிவந்த கண்களுடைய ஆழி இட்டு இறைஞ்சும், முன்ன பாசுரத்திலே பார்த்துருக்கோம், யானை தந்தங்களை இட்டு வழிபடுகின்ற சிங்கவேள் குன்றுடைய சிங்கவேள் குன்றத்தை தனது நித்தியவாசி நித்தியவாசத்திற்காக வைத்து கொண்டிருக்கிற எங்கள் ஈசன் எமக்கெல்லாம் சர்வேஸ்வரன் எம்பிரானை எங்களுடைய எஜமானனை. இதுவரையிலும் புரியுது, இதுவரையிலும் புரியுறது நமக்கு. செங்கணாளியிட்டிரஞ்சும், வெறும் இட்டிரஞ்சும் தான் இருக்குது. நாம் தான் கொன்ற யானையின் தந்தங்களை இட்டு தொழும் அப்படின்னு நாம் சேர்த்துக்கணும். செங்கணாளியிட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை, அந்த பெருமானை இருந்தமிழ் நூல் புலவன், நல்ல தமிழ் புலவன் அவர். ஆறு திருமங்கையாழ்வார். இருந்தமிழ் நூல் புலவன் மங்கையாளன் திருமங்கையன் திருமங்கை என்கிற இந்த நாட்டை ஆள்பவன் மங்கையாளன் மல்லுதுல் சீர் தொன்மையான சீரை உடையவன். என்ன சீரு? ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்தை மக்களுக்கு பரப்புகின்ற அந்த பெருமையை உடையவன். அது நிறைய சேர்ந்திருக்கு. மன்னு சொல் சீர் வண்டரைத்தார் கலியன், வண்டுகள் மொய்க்கின்ற மாலையை அணிந்த திருமங்கை ஆழ்வார். செங்கையாளன் அவன் கொடுத்து சிவந்த கை, ரொம்ப உதார புத்தி உண்டு, எல்லாருக்கும் நிறைய கொடுப்பார். ஆகினால செங்கையாளர்கள் அப்படின்னா அர்த்தம் கொடுத்து தான் கொடுத்ததால் சிவந்த கைகளை உடையவன். இந்த செஞ்சொல் மாலை சிறந்த இந்த சொல் மாலையை இந்த பதிகத்தை வல்லவர், வல்லவர்களுக்கு தீதியிலரே, வல்லவர்கள் தீதியிலர் அப்படின்னா வல்லவர்கள் நல்லவர்கள், அவர்களிடம் தீங்கு ஏதும் இல்லை, தீய செயல்கள் எதுவும் செய்ய மாட்டார், மற்றவர்களுக்கு உதவுவார்.
அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். வல்லவர்க்கு தீது இல்லையே, அவர்களுக்கு தீங்கேதும் இல்லை என்றும் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அந்த போர்ஷன் ஒருத்தனை படிச்சுடுறேன். சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை இருந்தமிழ் நூல் புலவன் மங்கையாளன் மன்னுதொல் சீர் வண்டரைத்தார் கலியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லார் தீது இலரே. வல்லவர்களுக்கு வல்லவர்களிடம் தீங்கேதும் இருக்காது. ரொம்ப பரிசுத்தமானவர்கள், எல்லோருக்கும் உதவுகின்ற தன்மையுடையவர்கள், பெருமானைப் போல திருமங்கையாழ்வாரைப் போல அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். நம்ம பாசுரம் முழுசாக படிச்சுடலாமா? செங்கணாளிட்டிறைஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை இருந்தமிழ் நூல் புலவன் மங்கையாளன் மல்லுதொல் சீர் வண்டரைத்தார் கலியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லவர் தீது இலரே. வல்லவர் ஒரு இத்து போட்டிருக்கிறது தேவையில்லை. வல்லவர் தீதிலரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.